வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five seven five D I Sarpanch series tractor செட்டோட சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. நாற்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். மூவாயிரத்தி ஐநூறு மணி நேரம் ஓடி இருக்குது. ரெண்டாவது ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single கிளச்சோடு இருக்குது. டயர் நாலுமே ஒரிஜினல் டயர், முக்கா டயர் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. டிஎன் ஐம்பத்தி ஏழு ரெஜிஸ்ட்ரேஷன். வண்டிக்கு புக்கு கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் பெண்டிங்கில் இருக்குங்க. அடுத்து வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா ஒன்பது கொத்து ஸ்ப்ரிங் டைப் கலப்பை சேல்ஸ்க்கு வந்திருக்கு. தெளிவாக இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புதிய ஐந்து கொத்துங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் நாற்பத்தி ரெண்டு பிளேடு ரொட்டாவேட்டருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா புதிய வாட்டர் டேங்குங்க. ஆறாயிரம் லிட்டர் வந்து கெப்பாசிட்டி சொல்லியிருக்காங்க. சிங்கிள் வீல் வாட்டர் டேங்கருங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் இபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் செட்டு இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் செட்டுக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது ஃபைவ் செவன் ஃபைவ் டிராக்டர் செட்டோட கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.